D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைய தொகுப்புல வயிற்று உப்புசம் பற்றி சில குறிப்புகளை தெரிஞ்சு கொள்ளலாம். ஆயுர்வேதத்தில் ஒரு உணவு சீராக செரிக்கணும்னா அவங்களுக்கு பசி சரியாக இருக்கணும். அந்த உணவு செரிப்பதற்கு வாதத்தின் தன்மை, பித்தத்தின் தன்மை, கபத்தின் தன்மை சரியாக இருக்கணும். எப்படி ஒரு அடுப்பில் நம்ம வந்து மேலே ஒரு அரிசி பானையை வச்சு தண்ணி ஊற்றி லேசான காற்றும் நெருப்பும் இருந்தால் தான் சீரான உணவாக அது குக்காகும். அதே மாதிரி தாங்க நம்ம உடம்புல பசி தீ சீராக இருக்கணும், வாதத்தின் தன்மையும் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அது செரிமானம் சீராக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பல சிக்கல் இருக்குது. நம்ம சரியான நேரத்தில் சாப்பிட்றது இல்லை, சரியான நேரத்தில் தூங்குறது இல்லை, அவசர கதியில் சாப்பிடும் பொழுது அந்த காற்றும் வயிற்றுக்குள்ளே போகிறது. சரியான தூக்கமின்மையினால பித்தம் அதிகரிக்கும், வாதம் அதிகரிக்கும். அப்போ வயிற்று உப்புசம் சரியாமல் ஏற்படும். என்னென்ன சிக்கல்கள் இருக்குன்னா, சில பேர் பார்ப்போம், எனக்கு பசிக்கவே இல்லை டாக்டர் அப்படிம்பாங்க. அல்லது எனக்கு நல்லா பசிக்குது, கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிற்றுல உப்புசம் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்ட பிறகு வயிற்று உப்புசத்தோட வலியும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் தீவிரத்தன்மையில் எனக்கு உணவு செரிக்கவே மாட்டேங்குது, இதனால் எனக்கு தலைவலி இருக்குது, கழுத்து வலி இருக்குது, முதுகுல வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அதிகமான ஏப்பம் வருது, அல்லது கீழ் நோக்கிய காற்று பிரிந்து கொண்டே இருக்குது, அல்லது எனக்கு வயிற்றிலிருந்து காற்றே பிரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது அனைத்துமே நம்மளுடைய வாழ்வியல் மாற்றங்களில் ஏற்படுதான். எப்படி இதை வந்து நம்ம சரி செய்யணும் அப்படின்னா, முதல்ல நம்ம உணவை இளம் சூடாக தான் சாப்பிடணும். மெதுவாக சாப்பிடுவதை தவிர்த்து சீராக சாப்பிடணும். அல்லது அவசர கதியில சாப்பிட்றதையும் நம்ம குறைக்கணும். ஃப்ரிட்ஜில் எடுத்த உடனே அப்படியே சில்லுன்னு சாப்பிட்ற பழக்கம் இன்றைக்கி இளைஞர்கள்ட்ட நிறையா இருக்குது. அல்லது நூடுல்ஸ் போன்ற உணவுகளை சாப்பிட்றாங்க. இப்படி நாளடைவில் உணவு மாற்றம் இருக்கும் பொழுது வயிற்றில் இருக்க பசி தீயும் மாறுபடுது. அதனால் அந்த காற்று, அதாவது நம்மளுடைய வயிற்று உப்புசம் ஏற்படுத்துகிறது இல்லையா, அது மேல் நோக்கியோ பக்கவாட்டிலேயோ போய் தடைப்படும் பொழுது பல பிரச்சனைகள் ஏற்படுது. இது நாளடைவில் அவர்களுக்கு மலச்சிக்கலையும் உண்டு பண்ணும், தீராத பிரச்சனைகளும் இருக்கும். இதை எப்படி தீர்க்கிறதுன்னு பார்த்தோம்னா, எந்திரிச்ச உடனே கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கணும். நம்ம குடிக்கிற தண்ணியில் கொஞ்சம் ஜீரகம் கலந்து அதை சூடாக்கி ஆறிய பின் இளம் வெதுவெதுப்பாக குடிக்கணும். உணவுல பார்த்தோம்னா நல்லா குக்காக இருக்க உணவாக சாப்பிடணும். பச்சை உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு சீராக செரிமானம் இருக்காது. சில பேருக்கு இந்த நார் சத்துள்ள பொருட்களை அதிகமாக செரிக்க முடியாது. அப்போ எப்பொழுதும் இளம் சூடான உணவுகளை எடுத்துக்கணும். பருப்பை நன்கு வேக வைத்து அதில் நம்ம பொதுவாகவே பூண்டு ஜீரகம் எல்லாம் போடுவோம். இந்த மாதிரி பண்ணலாம். அதில் ரொம்ப வலி இருக்குன்னா ஆயுர்வேதத்தில் அஷ்டசூர்ணம் அப்படிங்கிற ஒரு பொடி இருக்குது. அதை முதல் கவலத்தில் அந்த உணவோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது அந்த வாயுவானது கீழ் நோக்கி போகும். அதற்கப்புறம் தண்ணீர் நிறைய குடிப்பதோடு மட்டுமல்லாமல் பழங்கள் காய்கறிகளை நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வேக வைத்த காய்கறிகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு செரிமானம் சீராக இருக்கும். இரவில் நன்றாக தூங்க வேண்டும். அல்லது அதிகமான சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா ஆயுர்வேதத்தில் panchakarma சிகிச்சைகள் இருக்குது. அந்த மாதிரி சிகிச்சைகள் மேற்கொள்ளும் போது வயிறு உப்புசம் வராமல் தடுக்கலாம். எப்பொழுதுமே வயிற்றின் பசி தீயை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். இந்த வயிற்று உப்புசம் அதிகமாக இருக்கவங்க சில உணவுகளை தவிர்ப்பது நல்லது. எடுத்துக்காட்டாக கொண்டைக்கடலை உணவுகள் நம்ம வாதத்தை அதிகரிக்கும். துவரம் பருப்பு சில பேருக்கு சேராது. அப்போ அவங்க பருப்பு சேர்த்து கொள்ளணும்னா பாசி பருப்பு சேர்த்துக்கொள்வது நல்லது. ஆரம்ப கட்டத்தில் பசி தீ சரியாமல் செரிக்காமை அதிகமாக இருக்கும் பொழுது முட்டை போன்ற உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இரவு உணவு பார்த்தீங்கன்னா கஞ்சி போன்று எடுத்துக்கலாம். அந்த கஞ்சியில் கொஞ்சம் வெந்தயம், பூண்டு, சீரகம் கலந்து அவர்கள் வெது வெதுப்பாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த பசி தீ சீராகி மலச்சிக்கலும் தீரும், வயிற்று உப்புசமும் இருக்கும். இதை எல்லாமே செஞ்சு பார்த்துட்டேன் டாக்டர், அப்பவும் எனக்கு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக சில ஸ்கேன் போன்ற பரிசோதனைகள் செய்யும் பொழுது வேறு எதுவும் நோய் இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம ரூல் அவுட் பண்ணிக்கணும். சரி நேயர்களே, இன்றைய தொகுப்புல வயிற்று உப்புசம் பற்றி சில குறிப்புகளை தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.